NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படத்தை பற்றி விமர்சனம். ஆர்யாவின் தயாரிப்பில் பிரேமானந்த் இயக்கத்தில் சந்தானம், கீதா திவாரி, கௌதம் வாசுதேவ் மேனன், கஸ்தூரி, நிழல்கள் ரவி, யாஷிகா ஆனந்த் ஆகியோர் நடிப்பில் வெளிவந்திருக்கும் படம் டிடி நெக்ஸ்ட் லெவல். வெள்ளித்திரையில் வெளியாகும் திரைப்படங்களை யூடியூபில் விமர்சனம் செய்து ஆதரவாளர்களையும் அதே சமயம் ஹேட்டர்களையும் சம்பாதித்து வைத்திருப்பவர் கிஷா ஃபார்ட்டி செவன் சந்தானம். படம் எடுப்பது எவ்வளவு கடினம் என்று எடுத்த படத்தினை விமர்சனம் என்ற பெயரில் தாறுமாறாக விமர்சிக்கும் நபர்களை வரவழைத்து கொல்லும் பேயாக செல்வராகவன், இச்சிகாக் இருதயராஜாக. அவ்வாறு விமர்சனம் செய்யும் விமர்சகரா விமர்சகரான கிசாவை, அதாவது சந்தானத்தை கொலை செய்யும் நோக்கில் தனது பாழடைந்த தியேட்டருக்கு வரவழைக்க ஏதோ பொறித்தட்டிய சந்தானம் திரும்பி சென்று விடுகிறார். நண்பர் மூலம் தனது குடும்பத்த குடும்பத்தாரும் தியேட்டருக்கு சென்று இருப்பதாக தகவல் கிடைக்க மீண்டும் தியேட்டருக்கு செல்ல அதற்கு முன்பாகவே அவரது குடும்பத்தார் நிழல்கள் ரவி, கஸ்தூரி, யாஷிகா யாஷிகா ஆனந்த் ஆகிய மூவர் தியேட்டருக்கு மாட்டிக்கொள்கின்றனர். அங்கு ஓடும் திரையில் அவர்கள் இழுக்கப்பட்டு அப்படத்தின் கதாபாத்திரங்களாக மாறி உள்ளார்கள். அதில் சந்தானத்தின் காதலி கீதா திவாரியும் பேயாக இருப்பது தெரிய வருகிறது. அவர் ஏன் பேயாக மாறினார் என்பது தெரிய துறைக்குள் ஓடும் படம் முழுவதுமாக முடிவதற்குள் காரணத்தை கண்டுபிடித்து தன் குடும்பத்தாரை மீட்டுவதே டிடி நெக்ஸ்ட் லெவல். சந்தானம், மொட்டை ராஜேந்திரன் காமெடி வேற லெவல். குறிப்பாக தாய்லாந்துக்காரர் பேசும்போது கீழே குனிந்து தேட ஜிவிஎம் எதை தேடுகிறாய் என்று கேட்க சப்டைட்டில் என்று சொல்லுவது காமெடியான கட்டம். மேலும் கௌதம் மேனனை உயிரின் உயிரை பாடல் காட்சி சிரிப்பலை செல்வராகவன் ஜிவிஎம் இருவரும் கொடுத்த வேலையை கச்சிதமாக செய்கிறார்கள். அதிக அளவில் ஸ்பூப் காட்சிகள் இருப்பினும் அது அத்தனையும் இடைவேளைக்குள் முடிந்து விடுகிறது. படத்தின் பின்பாதியில் நாமும் நான் திரைப்படத்திற்குள் நுழைந்து வெளிவர முடியாமல் சுற்றி சுற்றி வருவது போல் ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறது. ஆப்ரோவின் பின்னணி இசை காட்சியையும் மீறி கேட்கிறது. தீப தீபக் குமார் பதி பதியின் ஒளிப்பதிவு கண்ணுக்கு விருந்து. காமெடி ஜானருக்கான கதையை திகில் கலந்து கொடுத்து இருக்கிறார் இயக்குனர். D D next level never end என்பதை கலகலப்பாக சிரித்து விட்டு வரலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.